மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் வந்து செல்வத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க, டேய் உனக்கு ஏற்ற மாதிரியே நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்டா, வாங்கிக்க. 2-3 மாதம் இந்த பணத்தை வச்சு ஓட்டிடுவல்ல. சரி திடீர்னு எதுக்கு எனக்கு பணம் வந்து கொடுக்குறீங்க, இதில் எதுவும் பிரச்சனை இருக்கோ அப்படின்னு சொல்லி செல்வம் வந்து பாட்டப்பட்டு கேட்குறாங்க. நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன். இல்லை நான் உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு நான் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து சொல்லிட்டேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் நீங்கள் எனக்கு உதவியெல்லாம் செய்ய மாட்டீங்க. என்ன காரணம்னு சொல்லுங்கள். காரணம் இல்லாமலாம் இல்லைடா, காரணம்லாம் இருக்குது. நான் உனக்கு கொடுத்துட்டேன், உனக்கு திருப்தி தானே? ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆ திருப்தி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க செல்வம். உடனே என்ன செய்யணுங்கிற மாதிரி செல்வம் வந்து கேட்ட உடனே, நீ விஜய்க்கு வந்து ஃபோன் அடித்து ஒரு இடத்துக்கு வர சொல்லணும். சும்மானு இருங்க, நீங்கள் எந்த அளவு மாசோ அதே மாதிரி தான் விஜயும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் அவங்களுக்கு எதிராகலாம் பேச முடியாதுங்க. டேய் சொன்னதை மட்டும் செய். சரி சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, எங்கள் குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் அந்த ஐடியாவை கேட்கணுன்னா ஒரு இடத்துக்கு வரணும்னு சொல்லி விஜயை கூப்பிடுங்கிற மாதிரி செல்வத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இதை மட்டும் நீ செய்யலைன்னு வச்சுக்கிங்க அப்படின்னு சொன்னோன்னே, தைரியமாக நான் செய்கிறேன், என்ன நீங்கள் பார்த்துப்பீங்களே, என் குடும்பத்துக்கு நீ உதவி செய்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா நிச்சயம் நான் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க இந்த விஷயத்துக்கு நான் ஒத்துக்கிறேங்கிற மாதிரி செல்வம் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம வீரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா அக்காவோட வாழ்க்கையும் ராகவனோட வாழ்க்கையும் என்னத்துக்கு ஆகிறது, எல்லாத்தையும் வந்து நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அப்பன்னு பார்த்து டிடெக்டிவ்க்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம வீரா. என்ன சார், நான் உங்களை ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க சொன்னேனே, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு சார், நீங்கள் ஏதாவது ஒன்று முடிவு பண்ணாதான் அடுத்தது ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஃபோட்டோவில் காட்டினீங்கல்ல அவரோட வேலை பார்க்குற இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரி டிடெக்டிவ் வந்து சொல்கிறாங்க. சந்தோஷம் சார், எனக்கு ஹாப்பியாக இருக்குது. எங்கள் அக்கா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு புடிமானம் கிடைக்குமாதான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ ஒரு புடிமானம் கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. வள்ளி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராகவனை என்னால் பார்க்கவே முடியல, ஏதாவது ஒன்று பண்ணு, கூடிய சீக்கிரம் அக்கா திருப்பி இந்த வீட்டுக்கு வரப்போகிறா, அவ்வளோதான் சொல்ல முடியும் வள்ளியம்மா. நிச்சயம் எங்கள் அக்காவையும் ராகவன் மாமாவையும் சேர்த்து வைக்காமல் நான் விட மாட்டேன்னு நம்பிக்கை கொடுத்துட்டு அப்படியே போகலான் இருக்கிறப்ப, நிச்சயம் நீ சொன்னதை செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு வள்ளியம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆட்டோவில் வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. டிடெக்டிவ் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. சார் தாமதமாயிடுச்சா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை வீரா, நான் ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு. சரி என்ன நடந்துச்சு, அவன் இங்கே தானா இருக்கானா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. அவன் இங்கே தாம்மா ஒரு 6-7 மாதமாக வந்து வேலை பார்த்துட்டு இருந்தான், அதை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு 20-30 நாளாக இந்த இடத்துல அவன் வேலையே பார்க்கல, அதுவும் நான் கேட்டு விசாரிச்சிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவன் எங்கே இருக்கான்னு என்னால் யூகிக்கவே முடியல. என்ன சார் நீங்களே இப்படி சொன்னால் எப்படி? இங்கே இருக்கிற யார்கிட்டையாவது கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை வீரா மேடம், நான் அப்படியெல்லாம் யாரையும் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கலங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே காற்றடிக்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு பையன் வந்து நின்றுட்டு இருக்காப்புல. தம்பி இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவில் ஒரு தாடி வச்சிட்டு இருக்காப்புல. இவரை பார்த்துருக்கியாப்பா, இந்த இடத்துல தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். எதுக்காக அண்ணனை வந்து தேடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவர் ரொம்ப எனக்கு வேண்டியப்பட்டவருப்பா, ரொம்ப நாளாக எனக்கு உதவி செஞ்சுருக்காரு. அந்த உதவியை வந்து நான் திருப்பி அவருக்கு செய்யணும் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிங்களா, அவர் இங்கேயும் வேலை பார்க்குறாரு, அதே மாதிரி அண்ணனுக்கு ஒரு ஏரியாவில் ஒரு மெக்கானிக் கடை இருக்குது, அங்கே தான் முக்கால்வாசி நேரம் வந்து இருப்பாப்புல, அங்கே வருமானம் கம்மியாச்சுன்னா தான் இங்கே வருவாங்கங்கிற மாதிரி உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. டிடெக்டிவ் இதெல்லாம் கேட்டுறாங்க. பரவாயில்லையே, நம்மளை விட அவங்க சூப்பராக வந்து விசாரித்து எல்லா உண்மையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்கங்கிற மாதிரி ஸோ நினச்சிக்கிட்டு இருக்காங்க டிடெக்டிவ் அந்த இடத்துல. சரி மேடம், இப்போ நம்ம அங்கே போனால் சரி வரும். இன்னொன்று நம்ம மட்டும் போனால் கரெக்டாக வராது, அவன் தப்பிச்சு போகிறதுக்கு அதிகபட்சம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆமாம் சார், இந்த விஷயத்தை கிடைச்ச ஜாக்பாட் மாதிரி சார் எனக்கு. நான் கண்டிப்பாக இந்த விஷயத்தை அப்படியே லேசு போகலாம் விட மாட்டேன். நீங்கள் ஏகப்பட்ட பேரை கூட்டிகிட்டு வாங்க சார், அவங்க எல்லாரையும் சுற்றி வந்து நிற்க சொல்லுங்கள். அவன் எந்த பக்கம் போனாலும் நம்ம எல்லோரும் சேர்ந்து அவனை வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அக்கா வாழ்க்கையை வந்து நான் காப்பாற்றணுன்னா கண்டிப்பாக எனக்கு இவர் எல்லா உண்மையும் சொன்னால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஃபோட்டோவில் வந்து பார்த்தோம்ல வீரா, அவன் தான் ஆப்போசிட்டில் பைக்கை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கான், பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப விஜி எப்படி இருந்தாலும் வரதான் போகிறா, உனக்காக தான் விஜி இங்கே காத்துட்ருக்கேன்னு மாறன் வந்து இந்த பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. செல்வம் வந்து அதே மாதிரி விஜய்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம் எனக்கு ஒரு ஐடியா தோணுது மேடம். என்னடா ஐடியாங்கிற, நான் உன்கிட்ட பேசினாலே நீ உதவிக்கு வரமாட்ட, இப்போ என்னடா இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க? மேடம் இப்போ அந்த குடும்பத்தினால எனக்கு பிரயோஜனமே இல்லை, நான் கேட்டாலும் பணம் தரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உதவி செஞ்சால் நான் உங்கள் டீமில் ஒரு ஆளாக இருந்தால் நீங்கள் ஏதாவது கை செலவுக்கு கொஞ்சமாவது பணம் தருவீங்களேன்னு சொல்லி விஜயோட நம்பிக்கையை சம்பாதிக்கிற மாதிரியே செல்வம் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. சரிடா நான் காசு தரேன், என்ன ஐடியா? அதெல்லாம் ஃபோன்லலாம் பேச முடியாது மேடம், ஆல்ரெடி வீரா ஏதாவது பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்கார்ல. ஆமாண்டா நீ சொல்கிறதும் கரெக்டு, எந்த இடத்துக்கு வரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு இடத்த வந்து சொல்கிறாங்க. சரி நான் வந்துடுறேன், ஐடியா மட்டும் சொதப்பிச்சு நான் காசே தரமாட்டேன், அது மட்டும் இல்லாமல் உன்னையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அவங்க அம்மா அம்மிக்காட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேம்மா. ஏன் என்னாச்சு? இல்லைம்மா ஒரு முக்கியமான விஷயந்தான். ஏண்டி சொல்லிட்டு போடி அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு லைட்டாக வந்து கால் வந்து ஸ்லிப் ஆகுது. டேய் இன்றைக்கி எதுவும் போக வேணாங்கிற மாதிரி அவங்க அம்மா தடுக்கிறாங்க. சும்மானு இருமா, இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், இப்போ நான் போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல அம்பிகா சொல்ல சொல்ல கேட்காம அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணியாவது குடிச்சிட்டு போடிங்கிற மாதிரி சொல்லியும் கூட கேட்காம விஜய் மாட்டுக்கும் மாறனை பார்க்கறதுக்காக வந்து போகிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
வீரா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. செம கோவமாக வருது வீராக்கு. அன்றைக்கி ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து பாண்டியனுக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் விஜயா இல்லை வேறு யாரா, யாருன்னு தெரிய போகுதுன்னு தெரில. இவனை பிடிச்சா அந்த ஒரு நபரை கண்டுபிடிச்சிடலான்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மேடம் அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க, அப்போனா தான் நம்மளால் கவனம் சதறாமல் ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணா இங்கே ரொம்ப நாளாக வந்து நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களாண்ணே அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. வருமானம்லாம் எப்படிண்ணே வருது? ஏம்மா ஆப்போசிட்டில் நீ ஏதாவது கடை எதுவும் போட போறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா வந்து தெரிஞ்சுக்கலாம் தான். வண்டியை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணணும், கொஞ்சம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ஆகுது? சும்மா வந்து எதுவும் சரியாக வந்து போக மாட்டேங்குதுண்ணே, கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே வண்டியை ஃபுல்லாக வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. வீரா வந்து சுற்றி ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஒரு காட்டையை வந்து எடுத்து ரெடியாக வந்து வச்சுருக்காங்க. என்ன மேடம் எடுத்தோன்னே வந்து ஆக்ஷனில் இறங்கிட்டீங்களா? இவனுக்கெல்லாம் நான் ஐயோ பாவம்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் சரிப்பட்டு வராது, நான் இப்படி தான் வந்து செயல்படணுங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜயோட அசிஸ்டண்ட்டு தானே இப்போ ஆட்டோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வீராவை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் என்ன ஏதுன்னு சரியாக தெரியலையே. ஒருவேளை சுற்றி யாரும் இருக்காங்களா, நம்ம அதை சுற்றி எதுவும் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்திருக்காங்களான்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. 4-5 பேர் வந்து நம்மளே பார்க்குறது வந்து தெரிஞ்சிருச்சு. சரி நம்ம கொஞ்சம் நவுந்து போவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வீராவும் இந்த பக்கம் டிடெக்டிவும் பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்க கொஞ்சம் நவுந்து போகிறாங்க. டேய் எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி வீரா வந்து அவங்கள துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களும் வேக வேகமாக ஓடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.